மருதப்பபுரம் ஸ்ரீ. காளியம்மன் கோவில் கொடை விழா கோலாகலம். முளைப்பாரி ஊர்வலம், கும்மியடித்து பெண்கள் வழிபாடு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மருதப்பபுரம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் சித்திரை மாதம் கொடை விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக காப்பு கட்டிய ஆண் பெண் பக்தர்கள் முளைப்பாரி ஏந்தி ஊரை சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தனர். கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்த கோவில் கொடை விழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெண்கள் முளைப்பாரி கும்மியடித்து காளியம்மனை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து நள்ளிரவு சப்பர ஊர்வலமும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை மருதப்பபுரம் ஸ்ரீ காளியம்மன் கோவில் நிர்வாகிகள், கிராம மக்கள் செய்திருந்தனர்.
ஒரு குலவத்தால பொன்னான மணிக்குலவ.